இந்த கும்பல் வந்து 10,000 50,000 அப்படிலாம் ஏமாத்தல, 1 கோடி 2 கோடி அப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதை பார்த்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளே வந்து ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடா இவங்களுக்கு எல்லாமே தெரியும் போல இந்த மோசடி கும்பலை நம்ப ஆரம்பிச்சிருவோம். என்கிட்ட பணம் இருக்கு, ஆனா எதுல இன்வெஸ்ட் பண்ணேன்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கேட்டகரியில இருக்கிறவங்க தான் அந்த மோசடி கும்பலோட ஈஸி டார்கெட். ரீசன்ட் டைம்ஸ்ல ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடா நடக்கக்கூடிய மோசடிகள் வந்து ரொம்ப அதிகமாயிருக்கு. குறிப்பா வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ணி அவங்க கூட ஃபேக்கா சாட் பண்ண வச்சு பயங்கரமா ஏமாத்துறாங்க. இந்த கும்பல் வந்து 10,000 50,000 அப்படிலாம் ஏமாத்தல, இதுவே நமக்கு ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. ஆனா இந்த கும்பல் ஏமாத்துறது 1 கோடி 2 கோடி அப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. சமீபத்துல 62 வயசான ஒரு முதியவர் வந்து 2.5 கோடி ஏமாந்துருக்காரு, இன்னொருத்தர் 2 கோடி ஏமாந்துருக்காரு. ஸோ பயங்கரமா ஏமாத்தக்கூடிய இந்த கும்பல் எப்படி ட்ரிக்கா பேசி ஏமாத்துறாங்க, யாரை டார்கெட் பண்றாங்க அப்படின்றத டீட்டெயிலாக சொல்றேன். கட்டாயம் வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. என்கிட்ட இருக்கிற பணம் அப்படியே டபுளா மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இன்னொன்று என்கிட்ட பணம் இருக்கு ஆனா எதுல இன்வெஸ்ட் பண்ணேன்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கேட்டகரியில இருக்கிறவங்க தான் அந்த மோசடி கும்பலோட ஈஸி டார்கெட். அதுலேயும் குறிப்பா முதியவர்களை டார்கெட் பண்றாங்க. அதுலேயும் ரொம்ப குறிப்பா ரிட்டையர்ட் ஆயிட்டு அவங்களுக்கு கிடைக்கிற பணத்தை எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணா நல்ல இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் இந்த மோசடி கும்பல்கிட்ட ரொம்ப ஈஸியா ஏமாறுறாங்க. இந்த ஃப்ராடு கும்பல் முதல்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்ஸ்டாகிராம்லயோ இல்ல வாட்ஸ்அப்லயோ மெசேஜ் பண்ணுவாங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பர் எப்படி அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டா ரேண்டமா அனுப்புவாங்க, இல்ல உங்களை டார்கெட் பண்ணியே அனுப்புவாங்க. இப்போ ஒருத்தரோட மொபைல் நம்பரை வாங்குறது அப்படின்றது ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. உங்கள்கிட்ட பேசி கான்வர்சேஷனை பில்டப் பண்ணுவாங்க. அடுத்த 2 நாள்ல இல்லை ஒரு நாள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது ரிலேட்டடா ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அந்த வாட்ஸ்அப் குரூப்ல உங்களை ஆட் பண்ணுவாங்க. ஒரு நாள் 2 நாள்னு இல்லை, டைரக்டா உங்களை ஏதாவது இன்வெஸ்ட் குரூப்ல சேர்த்துட்டு கூட கான்வர்சேஷனை பில்டப் பண்ணுவாங்க. அந்த குரூப்ல டெய்லி ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடா நிறைய ஷேர் பண்ணுவாங்க. எந்த பங்கு ஏறும், எந்த பங்கு இறங்கும், நாளைக்கு என்ன நடக்கும், நாளைக்கு எந்த பங்கு ஏறும் அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவா ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாக தெரியாதவங்களுக்கு கூட, என்னன்னே தெரியாதவங்களுக்கு கூட ரொம்ப புரிகிற மாதிரி டீட்டெயிலாக அதில் கான்வர்சேஷன் நடக்கும். டீட்டெயிலாக எக்ஸ்பிளைனும் பண்ணுவாங்க. நம்ம அதை பார்த்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளே வந்து ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாக இவங்களுக்கு எல்லாமே தெரியும் போல, நம்மளே இந்த மோசடி கும்பலை நம்ப ஆரம்பிச்சிருவோம். இப்போ நிறைய பேர் யூடியூப்லயே அப்படிதான் பேசுகிறாங்க. யாரை நம்புறது, யார் கரெக்டான பர்சன்றதே கண்டுபிடிக்க முடியல. பெரிய பெரிய சேனல்ஸில் ப்ரொமோட் பண்ணி வீடியோ வெளியிடுறாங்க. இந்த மாதிரி இந்த ஸ்டாக்கை வந்து நான் இப்படி ஹேண்டில் பண்ண, அப்படி ஹேண்டில் பண்ணலாம் சொல்கிறாங்க. ஸோ பொதுவாகவே இன்வெஸ்ட் பண்ணுறது ரிலேட்டடாக யாராவது அட்வைஸ் பண்ணுவாங்கல்ல, இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறதே விளம்பரப்படுத்துவாங்க சில பேர். அப்படி விளம்பரப்படுத்துறவங்கள்ட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இது வந்து வேற டாபிக், இதை பற்றி இன்னொரு நாள் கண்டிப்பாக பேசுவோம். ஏன்னா அதில் ஏகப்பட்ட ஸ்கேம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி கண்டிப்பாக பேசுவோம். இப்போ இந்த ஸ்கேமர்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த கும்பலை நம்ம நம்பிட்டோம்னு அவனுக்கு தெரிஞ்சதும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு கம்பெனியோட பேரை சொல்லி இன்னைக்கு இந்த பங்கு உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஆன்லைனில் போய் செக் பண்ணால் அவங்க சொன்ன மாதிரியே அந்த கம்பெனியோட பங்கு வந்து ஹையாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சில பேர் வாண்டடாக வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, நீங்கள் சொன்ன ஸ்டாக்ல நான் இன்வெஸ்ட் பண்ணேன், எனக்கு இவ்வளோ லாபம் கிடச்சிருக்கு, நீங்கள் சொன்ன பங்கை தான் நான் வாங்கினேன், எனக்கு டபுள் லாபம் கிடச்சிருக்கு அப்படின்னு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் அது எல்லாமே ஃபேக். இந்த மோசடி கும்பல் ஆட்களை செட் பண்ணி அப்படி வந்து கமெண்ட் போட சொல்லுவாங்க. ஸோ எல்லாருமே இந்த மோசடி கும்பலை சேர்ந்தவங்க தான். ஏன்னா நீங்கள் டார்கெட்டு, நீங்கள் அந்த குரூப்பில் உங்களை ஆட் பண்ணி மொத்த கும்பலும் உங்களை வந்து சுற்றி ஸ்கெட்ச் போட்டிருப்பாங்க. ஸோ இப்படி யாராவது ஒருத்தர் டெய்லி நான் இவ்வளோ லாபம் பார்த்துருக்கேன், அவ்வளோ லாபம் பார்த்துருக்கேன்னு சொல்லும்போது நமக்கும் ஆசை வரும். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த கும்பல் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் சொல்கிற பங்கை வாங்கி நீங்கள் லாஸ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு நஷ்டம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பணத்தை நாங்கள் திரும்ப தர்றோம் அப்படின்னு சொல்லி படிப்படியாக நம்மளோட ஆசையை தூண்டுவாங்க. ஒருவேளை அவங்க சொல்றதை நம்பி அவங்க சொல்ற பங்கை வாங்கணும்னு ட்ரை பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, டைரக்டா உங்களால இதை வாங்க முடியாது, அதுக்கு இன்ஸ்டிடியூஷனல் அக்கௌண்ட் வேணும், அதுல சேர்ந்து தான் நீங்க ட்ரேடிங் பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, ஒரு சின்ன அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி நம்ம இன்வெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஒரு அப்ளிகேஷனோட லிங்க் அனுப்புவாங்க. அந்த அப்ளிகேஷன் பிளே ஸ்டோர்லேயே இருக்காது, அஃபிஷியலாக எதுலேயுமே இருக்காது. ஸோ அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணாதான் ட்ரேட் பண்ண முடியும்னு சொன்னதும் நம்ம அதை டவுன்லோட் பண்ணி ட்ரேட் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் டெய்லி ஒரு அக்கௌண்ட் நம்பரை கொடுத்து அதில் அமௌண்ட்டை போட சொல்லுவாங்க. நீங்கள் அவங்க சொன்ன அப்ளிகேஷனில் போய் செக் பண்ணால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க இல்லையா, நீங்கள் அந்த அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் அனுப்புறீங்க இல்லையா, அந்த அமௌண்ட் அதில் காமிக்கும். நீங்கள் இன்ஸ்டால் பண்ண அப்ளிகேஷனில் காமிக்கும். அந்த அமௌண்ட்டை வச்சு ட்ரேடிங் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, லாபமும் கிடைக்கும். உங்கள் கணக்கில், அதாவது அந்த ஆப்பில் இருக்கிற கணக்கில் அக்கௌண்ட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணதை விட அமௌண்ட் நீங்கள் அதிகமாக லாபம் பார்த்துருக்கிற மாதிரியே காமிக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, டெய்லி அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண முயற்சி பண்ணுவோம். அந்த டைமில் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு நாளைக்கு நீங்கள் 2 ஸ்டாக் மேலே கூட இன்வெஸ்ட் பண்ணலாம், ஏன்னா நீங்கள் தான் வந்து நிறைய சம்பாதிச்சிட்டீங்களே, அக்கௌண்ட்ல தான் நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப நம்பகத்தன்மையாக பேசுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வந்து 1 லட்ச ரூபா நம்ம வந்து முதலீடு பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அந்த அக்கௌண்ட்ல, அதாவது அவங்க சொன்ன டவுன்லோட் பண்ண சொன்ன அப்ளிகேஷனோட அக்கௌண்ட்ல 10 லட்சத்துக்கும் மேலே வந்து அந்த லாபத்தோட அமௌண்ட்டு ஹையா காமிக்கும். ஸோ நம்ம 1 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், நமக்கு 10 லட்ச ரூபா வரைக்கும் கிடைச்சிருச்சு அப்படின்ற எண்ணத்திலேயே நம்ம வந்து அகைன் அகைன் இன்வெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே சரி ஓகே, நம்ம 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணோம், 10 லட்ச ரூபா நமக்கு கிடச்சிருக்கு, அதை நம்ம ஃபர்ஸ்ட் வித்ட்ரா பண்ணுவோம், இல்லை நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களை அந்த அமௌண்ட்டை எடுக்கவே விட மாட்டாங்க. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுவாங்க, இல்லை அப்படின்னா இமீடியட்டாக உங்களை பிளாக் பண்ணுவாங்க, வாட்ஸ்அப் குரூப்லேருந்து தூக்கிடுவாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட் எல்லாமே 50 தான். ஸோ உங்கள்கிட்ட மேக்ஸிமம் எவ்வளோ கறக்க முடியுமோ அவ்வளோ வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் லாபம் வருதுன்ற நம்பிக்கையெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. சமீபத்தில் 2 கோடி இழந்த நபரும் இதே மெத்தட் மோசடியில தான் சிக்கி ஏமாந்திருக்காரு. அவர் 2 கோடி அப்படின்னா டெல்லியை சேர்ந்த ஒரு நபர் 9 கோடி வரைக்கும் இழந்திருக்காரு. யாருன்னே தெரியாத ஒருத்தர் உங்களுக்கு வந்து இவ்வளோ லாபம் கிடைக்கும், நீங்கள் நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு அவர் யார் அப்படின்னு நீங்கள் ஒரு சின்னதாக யோசிச்சாலே இந்த மாதிரியான ஸ்கேம்ல நீங்கள் சிக்க மாட்டீங்க. நான் சொல்கிற பங்கில், நான் சொல்கிற அப்ளிகேஷனில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, உங்களுக்கு லட்ச லட்சமாக லாபம் கிடைக்கும் அப்படின்னு யாராவது உங்கள்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா தயவு செய்து அவங்களோட சவகாசத்தையே ஸ்டாப் பண்ணிடுங்க. மோசடி பண்ணுற அந்த கும்பலுக்கு நம்ம வந்து இப்போ நம்மளை டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த மோசடி கும்பலுக்கு லட்சத்தில் ஒருத்தர் தான். ஆனால் நமக்கு அப்படி கிடையாது, லைஃப் டைம் லாஸ். ஸோ 1 லட்சம் 2 லட்சம் அப்படின்றதே எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு. இப்போ இந்த நபர்லாம் 2 கோடி தன்னோட அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கான அந்த அமௌண்ட் மொத்தத்தையும் கொடுத்துட்டு இப்போ நிற்கதியாக நிற்கிறார் அந்த முதியவர்லாம். ஸோ இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில் பேராசைப்படாமல் ரொம்ப நின்று நிதானமாக யோசித்து செயல்பட்டாலே இந்த மாதிரியான மோசடி கும்பல்கிட்ட சிக்காமல் தப்பிக்க முடியும். ஸோ எப்பவுமே அலர்ட்டாக இருங்க.